ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அறுபத்தி ஒன்று, இது மூணு வருடமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்களோடு தொடர்புடையது. அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறவரோட தொடர்பு. இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு இங்கிலாந்து படை வீரர். இங்கிலாந்து படை வீரர் தான் இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள். இவர் தான் அசோகரினுடைய சார்நாத் கல்தூணை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான். அசோகரினுடைய அசோகரினுடைய சார்நாத் கல்தூணை கண்டறிந்தவர் தான் இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள். இந்த டைம்ல அசோகரினுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். ஜேம்ஸ் பிரின்சப் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அசோகரினுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவர் தான் ஜேம்ஸ் பிரின்சப். இவர் என்ன சொல்வார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்காமை பார்த்து, ஒரு சாதாரண படை வீரனான உனக்கு உங்களுக்கு ஒரு சாதாரண படை வீரனான உங்களுக்கு வரலாறு பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவருடைய ஈகோ டச் பண்ணோம்னா இவர் தீவிரமா ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல சில முத்திரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. சில முத்திரைகளை கண்டறிகிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல லாகூர் லாகூர் டு முல்தான் அல்லது கராச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கராச்சி தங்க நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது இந்த முல்தான். தங்க நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய முல்தான். லாகூர் டு முல்தான் அல்லது கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கிற பணியை வந்து மேற்கொள்றாங்க. ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணியை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல மேற்கொள்றாங்க. லாகூர் டு முல்தான், தங்க நகரம் என்று அழைக்கப்படக்கூடியதுதான் இந்த முல்தான் கராச்சி அப்படிங்கிறது. அப்படி ரயில் பாதை அமைக்கிறதுக்காக இவங்க தோண்டும் போது பல சுட்ட செங்கற்கல்கள் அப்படிங்கிறது அங்க கிடைக்குது. சுட்ட செங்கற்கல்கள் அப்படிங்கிறது அங்க கிடைக்குது. அதனுடைய முக்கியத்துவம் தெரியாம அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த ரயில் பாதையின் இடையே போடப்படக்கூடிய கற்களுக்கு பதிலாக அந்த செங்கற்களை பயன்படுத்துறாங்க. பின்னாடி தான் இது வந்து தெரிய வருது. அடுத்து அலெக்சாண்டர் கன்னிங்காம் பொறுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு அப்படிங்கிற இந்த இந்த வருடம் தான். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒண்ணை ஏற்படுத்திப்பாரு. இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்களுடைய உதவியால தான் A S I archaeological survey of India அப்படிங்கிற ஒண்ணு ஏற்படுத்தப்படும். ஓகேங்களா? அப்படியே நூறு வருஷம் கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் தமிழ்நாடு தொல்லியல் துறை அப்படிங்கிறது ஏற்படுத்தப்படும்.